அன்பிற்கினிய சொந்தங்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய பெயரால் உங்களை வாழ்த்துவதிலே மகிழ்வு காண்கின்றோம். இறை அன்பும் இறை ஆசீரும் உங்களது இதயத்தை நிரப்பட்டும். பொதுக்காலத்தினுடைய ஆறாவது வாரத்திலே வருகின்ற வெள்ளிக்கிழமையாகி இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தைகளை கேட்போம், பயன் பெறுவோம். தொடக்க நூலிலிருந்து தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தாய் கேட்டறிவோம்.
நாம் இறங்கி போய் அவர்கள் மொழியில் குழப்பத்தை உண்டாக்குவோம். தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஒன்பது முடிய. அந்நாட்களில் உலகம் முழுவதிலும் ஒரே மொழியும் ஒரே விதமான சொற்களும் இருந்தன. மக்கள் கிழக்கிலிருந்து புறப்பட்டு வந்து சினையார் நாட்டில் சமவெளி ஒன்றை கண்டு அங்கே குடியேறினர். அப்பொழுது அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, வாருங்கள், நாம் செங்கற்கள் அறுத்து அவற்றை நன்றாகச் சுடுவோம் என்றனர். அவர்கள் செங்கல்லை கல்லாகவும் கீலை காரையாகவும் பயன்படுத்தினர். பின் அவர்கள், வாருங்கள், உலகம் முழுவதும் நாம் சிதறுண்டு போகாதபடி வானளாவிய கோபுரம் கொண்ட நகர் ஒன்றை நமக்காக கட்டி எழுப்பி நமது பெயரை நிலைநாட்டுவோம் என்றனர். மானிடர் கட்டி கொண்டிருந்த நகரையும் கோபுரத்தையும் காண்பதற்கு ஆண்டவர் கீழே இறங்கி வந்தார். அப்பொழுது ஆண்டவர், இதோ மக்கள் ஒன்றாக இருக்கின்றனர், அவர்கள் எல்லாரும் ஒரே மொழி பேசுகின்றனர். அவர்கள் செய்யவிருப்பதன் தொடக்கமே இது. அவர்கள் திட்டமிட்டு செய்யவிருப்பது எதையும் இனி தடுத்து நிறுத்த முடியாது. வாருங்கள், நாம் கீழே போய் அங்கே ஒருவர் மற்றவரின் பேச்சை புரிந்து கொள்ள முடியாதபடி அவர்கள் மொழியில் குழப்பத்தை உண்டாக்குவோம் என்றார். ஆண்டவர் அவர்களை அங்கிருந்து உலகம் முழுவதிலும் சிதறுண்டு போகச் செய்ததால் அவர்கள் நகரை தொடர்ந்து கட்டுவதை கைவிட்டனர். ஆகவே அது பாபேல் என்று வழங்கப்பட்டது. ஏனெனில் அங்கே ஆண்டவர் உலகெங்கும் வழங்கி வந்த மொழியில் குழப்பத்தை உண்டாக்கினார். அங்கிருந்து அவர்களை ஆண்டவர் உலகம் முழுவதிலும் சிதறுண்டு போகச் செய்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் முப்பத்தி மூன்று. ஆண்டவர் தமது உரிமைச் சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர்.
ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர்.
ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர்.
வேற்றினத்தாரின் திட்டங்களை ஆண்டவர் முறியடிக்கின்றார்.
மக்களினத்தாரின் எண்ணங்களை குலைத்து விடுகின்றார். ஆண்டவரின் எண்ணங்களோ என்றென்றும் நிலைத்திருக்கும். அவரது உள்ளத்தின் திட்டங்கள் தலைமுறை தலைமுறையாய் நீடித்திருக்கும்.
ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் கூறுகிறார், உங்களை நான் நண்பர்கள் என்றேன். ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். அல்லேலூயா.
ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி பிரிவு எட்டு, முப்பத்தி நான்காவது வாக்கிலிருந்து ஒன்பதாவது பிரிவு முதலாவது வாக்கு வரை. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தையும் சீடரையும் தம்மிடம் வரவழைத்து, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தன்னுடைய சிலுவையை தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவார். என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்துக்கொள்வார். ஒருவர் உலகம் முழுவதையுமே தமதாக்கிக் கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பார் எனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? அவர் தன்னுடைய வாழ்வுக்கு ஈடாக எதை கொடுப்பார்? பாவத்திலே உழலும் இந்த விபச்சார தலைமுறையினருள் என்னை குறித்தும் என் வார்த்தையை குறித்தும் வெட்கப்படும் ஒவ்வொருவரையும் பற்றி மானிட மகனும் தம்முடைய தந்தையின் மாட்சியோடு தூய வானதூதரோடு வரும்போது வெட்கப்படுவார் என்றார். மேலும் அவர் அவர்களிடம், இங்கே இருப்பவர்களுள் சிலர் இறை ஆட்சி வல்லமையோடு வந்துள்ளதை காண்பதற்கு முன் சாக மாட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, எம்மோடு சேர்ந்து இறை வார்த்தையினுடைய பயணத்திலே நீங்கள் பயணிப்பது என்பது எம்மவருக்கு மகிழ்வை தருகின்றது. நாம் இணைந்து பயணிக்கின்ற இந்த பயணம் இறைவனுக்கு உகந்ததாய் அமைந்திடவும் இறைவனுக்கு மாட்சிமையை சேர்த்திடவும் நாம் ஒருவர் ஒருவருக்காய் ஜெபிப்போம். என் பொருட்டு, நற்செய்தியின் பொருட்டு தன்னுடைய உயிரை இழப்பவர் என்று மிக அற்புதமாக கூறுகின்றார். எதை இழக்கின்றோமோ அதை ஒரு வகையிலே நாம் பெறுகின்றோம். இழக்க துணியாதவன் உண்மையிலேயே பெற்றுக்கொள்ள தகுதியற்றவன் ஆகின்றான்.
இழக்க துணிகின்ற மனிதன்தாமே பெற்றுக்கொள்வதற்கு தகுதி உள்ளவன் ஆகின்றான். எனவே நாம் நம்முடைய உயிரை இழக்கின்ற பொழுது உண்மையிலேயே அதை பெற்றுக்கொள்வோம் என்பதிலே மாற்றியில் கருத்து இல்லை. எப்படி நாம் பெற்றுக்கொள்கின்றோம் என்பது நாம் அறிந்த ஒரு உண்மையே. ஆனால் நாம் எதற்காக, யாருக்காக, ஏன் இழக்கின்றோம் என்பதுவும் கருத்திலே கொள்ளப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. இதனை ஆண்டவர் தாமே அற்புதமாக சொல்லுகின்றார். என் பொருட்டு, என் நற்செய்தியின் பொருட்டு தன் உயிரை இழப்பவர் என்று கூறுகின்றார். இன்றைக்கு நாம் அறிந்திருக்கின்ற ஒரு மேலான ஒரு உண்மை, எத்தனை எத்தனையோ மறை சாட்சிகளினுடைய இரத்தமானது இந்த புவியிலே சிந்தப்பட்டு அந்த இரத்தமானது வித்தாய் மாறி எத்தனை எத்தனையோ மாமனிதர்களை உருவாக்கி தந்திருக்கின்றது என்பதனை நாம் நம்முடைய விவிலிய வரலாற்றிலே நாம் பார்த்திருக்கின்றோம். இப்பொழுது கூட ஈராயிரம் ஆண்டு காலம் கடந்து நிற்கின்ற இந்த திரு அவையானது எத்தனையோ மறை சாட்சிகளை இரத்தம் சிந்த செய்திருக்கின்றது. அந்த இரத்தமானது வீணாய் போனது இல்லை என்பதுதான் உண்மை. அவர்கள் வாழ்வு பெறுகின்றார்கள், அதுவும் உண்மை. அவர்களால் இன்றைக்கு பல நூறு பேர் வாழ்வு பெற்றிருக்கின்றார்கள் என்பதுவும் உண்மையாயிருக்கின்றது. எனவே ஆண்டவர் தன்னுடைய வாக்கு மாறாத நல்ல நிலையிலே அவர் பொருட்டு, அவருடைய நற்செய்தியின் பொருட்டு உயிரை இழக்கின்ற அத்தனை பேருமே அதனை காத்து கொள்கின்றார்கள் என்கின்ற இந்த வாக்கு மெய்யானது என்பதனை இந்த மறை சாட்சிகளினுடைய வாழ்வு நமக்கு சொல்லித் தருகிறது. இத்தகைய நல்ல மேலான உணர்வுகளோடு நாமும் பயணிப்போம், இறை ஆசீர் பெறுவோம். இறைவனுடைய நாமம் என்றென்றும் வாழ்த்து பெறுவதாக. ஆமென்.